ipl cricket வரலாற்றில் இந்த வருடம் மாதிரி நடந்ததே இல்லை என்று தாங்க சொல்லணும். அதாவது RCB team management and captain Faf du Plessis and Virat Kohli இவங்க என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, அதாவது முதல் மேட்ச் வந்துட்டு சிஎஸ்கேவோட மோதுறது எங்களுக்கு அது மிகப்பெரிய லெவலில் பின்னடைவாகும். ஏன்னா அவங்க ஆல்ரெடி வந்துட்டு அந்த கப்புக்காண்டி ஏங்கிக்கிட்டு இருக்காங்க என்றே சொல்லாங்க. எப்படி புது மாப்பிள்ளை வந்துட்டு பொண்டாட்டிக்காக ஏங்குவானோ அந்த மாதிரி தான் அந்த கப்புக்காக மிகப்பெரிய லெவலில் ஏங்கி தவிக்கிறாங்க என்றே சொல்லலாம். இந்த நிலையில் வந்துட்டு சென்னையில் RCB வந்துட்டு சென்னை மண்ணில் சென்னையை பீட் பண்ணதே இல்லைங்க. இந்த நிலையில் ஜகா வாங்கியிருக்காங்க என்றே சொல்லலாம். ஷெடியூலை வந்துட்டு மாற்றுங்க. அதாவது ஜிடி சிஎஸ்கே முதல் மேட்சாக இருக்கட்டும், எங்களுக்கு அதாவது பின்னாடி மார்ச் 26ஆம் தேதி மார்ச் 22 cskvsrcb மோதுற மாதிரி இருக்கு இல்லையா, அதே மாதிரி மார்ச் 26 ஜிடி சிஎஸ்கே மோதுறாங்க. அந்த 26ஆம் தேதி கூட நாங்கள் RCB சென்னையோட மோதுறோம். ஆனால் முதல் மேட்ச் வந்துட்டு பலம் வாய்ந்த சென்னையோட, குறிப்பாக வந்துட்டு சென்னை ஆடுகளத்தில் மோதுறது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா சென்னையில் வந்துட்டு அவங்கள சிஎஸ்கேவை ஜெயிச்சதே இல்லைங்க RCB. மேலும் என்ன ஹிஸ்ட்ரி சொல்லப்படுகிறது என்றால், ஹெட் டு ஹெட் 31 போட்டி மோதிருக்காங்க. அதில் 20 வெற்றி சிஎஸ்கே தான் ஆளுமை செலுத்தியிருக்காங்க. இதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணி தான் உங்களுக்கே தெரியும்ல, அதாவது பிள்ளையார் சுழியோ அஸ்திவாரமோ சரியாக இருந்தால் தாங்க அடுத்து வர பில்டிங்கே சரியாக இருக்கும். முதல் மேட்சே மோசமாக தோத்துட்டாங்கன்னு வைங்களேன் RCB, அது அவங்களுக்கு மிகப்பெரிய டேஞ்சர் சோனாக அமையும். இந்த நிலையில் அதாவது முதல் மேட்ச் வந்துட்டு வைங்க, ஆனால் பெங்களூரில் வைக்கிற மாதிரி ஷெடியூல் செட் பண்ணுங்கன்னு முதன் முறையாக அதாவது ipl நிர்வாகத்திடம் RCB team management கெஞ்சிருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி சற்று முன் வந்திருக்கு. ஷெடியூல் வந்துட்டு அப்டேட் பண்ணிட்டாங்க. இந்த ஷெடியூலில் தாங்க இப்படி ஒரு கான்ட்ரவர்சி கிளம்பியிருக்கு என்றே சொல்லலாம். பட் ஜிடி வந்துட்டு சொல்லியிருக்காங்க, நாங்கள் சிஎஸ்கேவோட முதல் மேட்ச் மோத தயார்னு. இப்போ அந்த ஒரு குழப்பத்தில் வந்துட்டு ipl நிர்வாகம் இருக்காங்கன்னு வைங்களேன். சேம் டைம் ஷெடியூல் அப்டேட் பண்ணாங்க, ஆட்டோமேட்டிக்காக அதாவது பிளே ஆஃப்குள்ளே சிஎஸ்கே நுழைஞ்சிருவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா முதல் 4 பாயிண்ட்டு சென்னை அணிக்கு வந்துட்டு அதிகாரப்பூர்வமாக கிடைச்சிரும். உங்களுக்கே தெரியும், நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் அஸ்திவாரம் சரியாக இருந்தால் பில்டிங் ஆட்டோமேட்டிக்காக சரியாயிரும். சிஎஸ்கே முதல் 2 மேட்சுமே சென்னையில் தான் நடக்குது. ஜிடியோட ஆர்சிபியோட அங்கேயே ஒரு 4 பாயிண்ட் வந்துருச்சுன்னு வைங்களேன். அந்த 4 பாயிண்ட் எடுத்துட்டாலே ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு ஸ்பார்க் அடிச்சிடும். அடுத்து வந்துட்டு டிசியோட மோதுறாங்க, அதுக்கப்புறம் அப்ராணி சப்ராணி எஸ்ஆர்ஹெச்சோட மோதுறாங்க. சென்னை அணிக்கு வந்துட்டு இந்த 4 மேட்சுமே மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஏன்னா எஸ்ஆர்ஹெச்சும் சிஎஸ்கே வின் பண்ணதில்லை, டிசியும் சிஎஸ்கே வின் பண்ணதில்லை. ஹெட் டு ஹெட்டில் அதிகமாக சிஎஸ்கே தான் வின் பண்ணியிருக்காங்க. இந்த நிலையில் 8 பாயிண்ட் வந்துட்டு சிஎஸ்கேவுக்கு உறுதிங்க முதல் செஷன்லேயே. அப்போ செகண்ட் செஷனில் வந்துட்டு ஒரு 4 மேட்ச் வின் பண்ணாலே டைரெக்டாக பிளே ஆஃப் போயிடுவாங்க. இந்த ஷெடியூல் வந்துட்டு சிஎஸ்கேவுக்கு சாதகமாக 24 ஷெடியூல் வந்துட்டு அமைஞ்சிருக்கு என்பது குறிப்பிடத்தக்கது. ஃபைனலாக RCB டீம் மேனேஜ்மெண்ட்டோட கோரிக்கையை ipl நிர்வாகம் என்னங்க சொல்கிறது பூர்த்தி செய்வாங்களா? அப்படி இல்லைன்னா சென்னையோட தான் சென்னை மண்ணில் ஆர்சிபியை கோர்த்து விட போகிறாங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.